நீங்கள் ஆக்சுவலாக என்ன ரீசனுக்காக மோடிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
சார், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் என்னோட குடும்ப செலவு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இருந்துச்சு. இப்போ என்னோட குடும்ப செலவு ரொம்ப கம்மியாக இருக்குது. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 2014வது வருஷம் ஒரு ஹோம் லோன் ஒன்று வாங்கினேன். வீடு வந்து இப்போ சைதாப்பேட்டில் இருக்குது, சென்னையில். அந்த வீட்டோட மதிப்பு வந்து ஒரு 50 லட்சம் இருக்கும். நான் என்கிட்ட கை காசு எதுவுமே இல்லை, இருந்த கொஞ்சம் காசை போட்டு 40 லட்சத்துக்கு லோன் போட்டு நான் வாங்கினேன்.
கை காசே இல்லைன்னா கொஞ்சம் காசை போட்டேன் நீங்கள், அப்போ கொஞ்சம் இருந்ததா?
நிறைய பேர்கிட்ட அது கூட கடன் வாங்கி தான் பண்ணேன்.
போடுது.
எங்கள் சகோதரர் கொடுத்தாரு, அப்புறம் இன்னும் நிறைய பேர் நண்பர்கள்ட்ட தான் வாங்கினேன். அப்படி வாங்கி சமாளித்து ஏதோ ஒரு வீடு வாங்கிட்டேன். நான் வீடு வாங்கும்போது என்னோடய ஹோம் லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 10.5, 10.5 இன்ட்ரெஸ்ட் ரேட்டு.
ம் ம் ம்
அப்போது நான் மாதத்துக்கு 37,000 ரூபா சொச்சம் நான் வந்து இஎம்ஐயாக கட்டிகிட்டு இருந்தேன்.
பா ம்
கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 3 லட்சம் ரூபாய் நான் வந்து பேங்க்குக்கு பே பண்ணணும். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இதில் ஆர்பிஐ ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க, நாங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சாங்க, 0.25% அப்படின்னு சொல்லி குறைச்சாங்க. அப்போ எனக்கு கொஞ்சமாக குறைஞ்சிது.
குறைஞ்சது.
என்னென்னா, நான் வந்து இஎம்ஐ அமௌண்ட்டை குறைக்கல, எவ்வளோ மந்த்து பே பண்ணணுமோ அதுலேருந்து குறைச்சிக்கிட்டேன் நான்.
ஓ ஓ
ஏன்னா இது எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக லோன் முடியும் அப்படின்னு.
எவ்வளோ எவ்வளோ வருஷம் நீங்கள் பே பண்ணுறதுக்காக லோன் எடுத்தீங்க?
நான் வந்து எடுக்கும்போது 25 வருஷம் பே பண்ணணும்னு சொல்லி அக்ரிமெண்ட்டு, அந்த கிட்டத்தட்ட 300 மாதங்கள் வந்தது.
ஓகே. ம்
ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய இப்போ என்னோட லோன் ஸ்டேட்டஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு உண்டான லோன் நான் வந்து இப்போது பே பண்ண தேவையில்லை.
அப்படின்னா வருஷத்துக்கு 3 லட்சம்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் உங்களுக்கு மிச்சமாக இருக்குது.
ஆமாம், அதுதான் உண்மை.
15 லட்சத்துக்கு மேலே வரணும்.
ஆமாம், 40 லட்சத்துக்கு நான் வாங்கின லோனு நான் வாங்கும்போது 1 கோடி பே பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட 85 லட்சத்துக்கு குறைஞ்சி வந்திருக்கு.
மேசிவுங்க அது.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னோடய சேவிங்ஸ் வந்து அதிகமானதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் டேக்ஸ் குறைஞ்சது ரொம்ப ஒரு.
ஸ்லாபு குறைச்சாங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட நான் 5 வருஷத்துக்கு முன்னால் 1.5 தான் இருந்துச்சு.
ம்
1,50,000 ரூபாய்க்கு வரைக்கும் தான் டேக்ஸ் இல்லாமல் வந்தது. ஆனால் இப்போ வந்து 5 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லாமல் இருக்குது. அதுக்கு நடுவில் அவங்க இந்த கவர்மெண்ட் வந்த உடனே ஒரு 1 லேக்கை வந்து அதில் இன்க்ரீஸ் பண்ணாங்க, 2.5 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதில் எனக்கு மாதத்துக்கு ஒரு 2000 ரூபாய் கிட்ட சேவ் ஆச்சு. அது மட்டும் இல்லை, மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் சொல்லிட்டு கம்பெனியில் ஒரு இது கொடுப்பாங்க.
இல்லை, எனக்கு தெரியாது. இதில் மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட்னா என்ன?
இப்போது நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஹாஸ்பிட்டல் போகிறோன்னா அங்கே பில் பே பண்ணணும். இது நான் சொல்கிறது வந்து அவுட் பேஷண்ட்னு சொல்லுவாங்க, வெளிப்புற நோயாளிகள்.
ம் ம் அது தெரியும்.
அந்த இதுக்கு வந்து நம்ம எவ்வளோ, இப்போ உதாரணத்துக்கு என் குழந்தை இருக்குது, காய்ச்சல் வந்துடுச்சு, நான் போய் ஒரு சின்ன ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ஊசி போடுறேன். அவங்க வந்து ஒரு 200 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த 200 ரூபாய் பில்லை நான் வாங்கிட்டு போய் எங்கள் கம்பெனியில் கொடுத்தேன்னா எனக்கு வந்து அந்த 200 ரூபாயை அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க.
ஓ,
இந்த இது வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் எவ்வளோ இருந்துச்சுன்னா வருஷத்துக்கு 15,000 ரூபாய் அவ்வளோதான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட 40,000 ரூபாய் வரைக்கும் மாற்றிருக்காங்க அது. ஸோ இன்னும் எனக்கு அதிகமான அமௌண்ட் வந்து இதில் மிச்சமாகுது. இப்படி இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு மிச்சமானதுனால இந்த 5 வருஷத்தில் மாதம் ஒரு 10,000 ரூபாய் கிட்ட எனக்கு வந்து மிச்சமாகுற.
Very good.
அதனால் நான் அந்த மிச்சமாகிற அமௌண்ட்டை என்ன பண்ணேன்,
ப்ரொவிஷன்ஸ்லாம் ஏதாவது குறைஞ்சிருக்கா உங்களுக்கு தெரியுதா?
எனக்கு தெரிஞ்சு பருப்பு விலை நிறைய குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். 5 வருஷத்துக்கு முன்னால் பருப்பு விலை ஒரு 200 ரூபாய் கிட்ட இருந்ததுங்க. இப்போது 80 ரூபா 90 ரூபா அந்த அளவுக்கு தான் இருக்குது. நான் மாதம் அந்த ப்ரொவிஷனை போய் நான் ஒரு கடையில் மொத்தமாக வாங்கினேன்னா எனக்கு கிட்டத்தட்ட அதிலே ஒரு 3000 ரூபாய் சேவ் ஆயிடுது மாதத்துக்கு.
ஓ,
மொத்தமாக நான் வாங்கிடுவேன், அதில் ஒரு 3000 ரூபாய் எனக்கு மிச்சமாகுது. பருப்பு மட்டும் இல்லை, எண்ணெய் விலை குறைஞ்சிருக்கு முன்னால் இருந்ததை காட்டிலும்.
மிடில் கிளாஸ் இன்கம் இருக்க நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது நல்ல சேவிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
நானே அதுக்கு பெரிய உதாரணம் சார்.
ஓகே,
நானே வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். என்னாலே மாதத்துக்கு ஒரு 10,000 ரூபாய் வந்து சேவ் பண்ண முடியுதுன்னா, என்னை விட அதிகமாக சம்பளம் வாங்குறவங்களால இன்னும் அதிகமாக சேவ் பண்ண முடியும்.
பெரிய சேவிங் அது. ம், நிச்சயமா நிச்சயமா.
என்ன மாதிரி உள்ளவங்களுக்கும் இன்னும் நிறைய சேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே இந்த ஒரு 5 வருஷத்தில் தான் இந்த மாதிரி நடந்திருக்கு.
Very good.
அதுக்கு முன்னால் இது இந்த மாதிரி வாய்ப்பே இல்லை. நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னால் என்கிட்ட இருந்த சேவிங்ஸை காட்டிலும் கல்யாணத்துக்கு அப்புறம், எனக்கு கல்யாணமாகி 5 வருஷம் தான் ஆகுது.
ம்,
அந்த 5 வருஷத்தில் நான் அதிகமாக சேவ் பண்ண முடியுதுன்னா எல்லாமே இந்த அரசுனால தான் காரணம்.
அப்போ உங்கள் பையன் மனைவி காரணம் இல்லை.
மனைவி காரணம் இருக்கிறதுனால தான் இதையும் மிச்சம் பண்ண முடியுது.
Very good.
இந்த மத்திய அரசும் காரணம்.
போட் சக்கா. நண்பர் சொன்னார் இந்த மாதிரி செலவுகள்லாம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் நிறைய பேருக்கு போகிறதே இல்லை, அல்லது நம்ம வந்து கவனம் கொடுக்கவே இல்லை. செலவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற எண்ணம் கூட நம்ம மனசில் போகலை. இதுக்கு ஒரு வழி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், ஒரு 5 வருஷம் முன்னாடி 6 வருஷம் முன்னாடி எவ்வளோ செலவு பண்ணினோம் நம்ம மாதம் அப்படிங்கிற அந்த ஒரு பட்ஜெட்டை எடுத்து பார்த்துட்டு, அதுக்கப்புறம் இப்போ நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத பட்ஜெட்டை கம்பேர் பண்ணி பார்த்தாலே நம்மளுக்கு தெரிய வரும். அதனால என்னென்ன செலவுகள் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து எழுதி வச்சிருக்கிறதுனால தான் இவரால் வந்து இவ்வளோ எக்ஸாக்டாக கம்பேரிசன் பண்ணி சொல்ல முடியறது. அதனால என்ன செலவு பண்ணுறோங்கிறத எழுதி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப எவிடெண்ட்டாக தெரியும் எவ்வளோ செலவு குறையுதுன்னு சொல்லிட்டு. இந்த காரணத்துக்காக நீங்கள் மோடிக்கு ஓட்டு போடுவீங்களா சார்?
கண்டிப்பாக இது ஒரு காரணம் போதும் சார் ஒரு ஓட்டு போடுறதுக்கு.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.